மாதா பக்தன் திரு அவையை விட்டு போக மாட்டான். மாதா பக்தன் திரு அவையை விட்டு போக மாட்டான். மாதா பக்தன் பட்டு போன மரம் போல கெட்டு போகவும் மாட்டான். மாதா பக்தன் திரு அவை விட்டு போக மாட்டான். மாதா பக்தன் பட்டு போன மரம் போல கெட்டு போகவும் மாட்டான். இயேசு விண்ணகம் சென்றபின் மாதாதானே திரு அவையை கட்டி காத்தார். இயேசு விண்ணகம் சென்றபின் மாதாதானே திரு அவையை கட்டி காத்தார். அதன் பின் தானே மற்றவரெல்லாம் வந்து எட்டி பார்த்தார். இயேசு விண்ணகம் சென்றபின் மாதாதானே திரு அவையை கட்டி காத்தார். அதன் பிறகுதானே மற்றவரெல்லாம் வந்து எட்டி பார்த்தார். இயேசு எப்போதும் தன் தாயை விட்டு பிரிய மாட்டார். இயேசு எப்போதும் தன் தாயை விட்டு பிரிய மாட்டார். அறிவினை இழந்த பிரிவினைவாதிகள் இதை அறிய மாட்டார். மாதா பக்தனுக்கு வானகம் தந்த ஞானம் இருக்கும். மாதா பக்தனுக்கு வானகம் தந்த ஞானம் இருக்கும். அதனால் அவன் சொல்லிலும் செயலிலும் ஒரு நிதானம் இருக்கும். மாதா பக்தன் தினமும் ஜெபமாலை ஜெபிப்பான். மாதா பக்தன் தினமும் ஜெபமாலை செபிப்பான். ஜெபமாலை செபிப்பான் இந்த ஜெகத்தையே ஜெயிப்பான். மாதா பக்தன் தினமும் ஜெபமாலை செபிப்பான். ஜெபமாலை செபிப்பவன் இந்த ஜெகத்தையே ஜெயிப்பான். திரு ஜெபமாலைதான் மாமரியின் முத்திரை. திரு ஜெபமாலைதான் மாமரியின் முத்திரை. ஜெபமாலையைக் கண்டால் அழகிக்கு ஏது நித்திரை? அழகையால் மாதா பக்தனை வெல்ல முடியாது. அழகையால் மாதா பக்தனை வெல்ல முடியாது. ஜெபமாலை செபிப்பவர்களை எமனாலும் கொல்ல முடியாது. அழகையால் மாதா பக்தனை வெல்ல முடியாது. ஜெபமாலை ஜெபிப்பவனை எமனாலும் கொல்ல முடியாது. ஜெபமாலை ஜெபிப்பவர் முகம் சம்மனசு போல ஜொலிக்கும். ஜெபமாலை ஜெபிப்பவர் முகம் சம்மனசு போல ஜொலிக்கும். ஜெபமாலை ஜெபிப்பவன் மாதாவிடம் என்ன கேட்டாலும் பலிக்கும். மாதாவை சிலையாக பார்த்தவன் அழகைக்கு விலை போவான். மாதாவை சிலையாக பார்த்தவன் அழகைக்கு விலை போவான். மாதை அவமானப்படுத்துகிறான் அவலமாய் சாவான். மாதாவை சிலையாக பார்த்தவன் அழகைக்கு விலை போவான். மாதாவை அவமானப்படுத்துகிறவன் அவலமாய் சாவான். தன் தாயை கேலி பேசுகிறவனை இயேசு விடமாட்டார். தன் தாயை கேலி பேசுகிறவனை இயேசு விடமாட்டார். தன் தாயை நேசிக்காதவனுக்கு இயேசு காசும் தரமாட்டார்.
மாமரியின் பக்தர் தான் இந்துக்கள். மாமரியின் பக்தர்கள் தான் இந்துக்கள். இதை அறியாத சில சந்துக்கள். மாமரியின் பக்தர்கள் தான் இந்துக்கள். இதை அறியாத சில சந்துக்கள். மாதா மீது இந்துக்களுக்கு இருக்கும் பாசம் சில சந்துக்களுக்கு இல்லை. மாதா மீது இந்துக்களுக்கு இருக்கும் பாசம் சில சந்துக்களுக்கு இல்லை. அதனால் தான் இந்த சந்துக்கள் மாதாவை வந்திப்பதே இல்லை. பல இந்துக்களும் மாதாவின் பிள்ளைதான். பல இந்துக்களும் மாதாவின் பிள்ளைதான். சில சந்துக்களால் திரு அவைக்கும் தொல்லைதான். பல இந்துக்களும் மாதாவின் பிள்ளைதான். சில சந்துக்களால் திரு அவைக்கும் தொல்லைதான். மாதாவின் மாசற்ற இதயத்தை நோகடிப்பவனை அலகை வந்து சாகடிப்பான். மாதாவின் மாசற்ற இதயத்தை நோகடிப்பவனை அலகை வந்து சாகடிப்பான். மாதாவை மனநோக பண்ணுகிறவன் அலகையால்தான் அவதரிப்பான். மாதாவை மதிக்காதவனை கத்தோலிக்கன் மதிக்க மாட்டான். மாதாவை மதிக்காதவனை கத்தோலிக்கன் மதிக்க மாட்டான். வேஸ்டர்களுக்கு போஸ்டர் ஒட்டுகிறவனை கத்தோலிக்கன் துதிக்க மாட்டான். மாதாவை மதிக்காதவனை கத்தோலிக்கன் மதிக்க மாட்டான். வேஸ்டர்களுக்கு போஸ்டர் ஒட்டுகிறவனை கத்தோலிக்கன் துதிக்க மாட்டான். அலகைக்கு விலை போனவன் திருச்சுரூபங்களை சிலை என்று சொல்லுவான். அலகைக்கு விலை போனவன் திருச்சுரூபங்களை சிலை என்று சொல்லுவான். அவன் எப்போதும் தன் திருவாயால் வெறும் வாயைத்தான் மெல்லுவான். அலகைக்கு விலை போனவன் திருச்சுரூபங்களை சிலை என்று சொல்லுவான். அவன் எப்போதும் தன் திருவாயை திறந்து வெறும் வாயைத்தான் மெல்லுவான். உழைக்காமல் உண்ண நினைப்பவனுக்கு திரு அவையை திட்டுவதுதான் வேலை. உழைக்காமல் உண்ண நினைப்பவனுக்கு திரு அவையை திட்டுவதுதான் வேலை. அவன் சொல்லை நம்புகிறவனுக்கு அவனுக்கு பணத்தை அள்ளி கொட்டுவதுதான் வேலை. வேஸ்டர்களுக்கு போஸ்டர் ஒட்டுகிறவன் தன்னிடம் இருப்பதையெல்லாம் இழந்து விடுவான். ஏஸ்டர்களுக்கு போஸ்டர் ஒட்டுகிறவன் தன்னிடம் இருப்பதையெல்லாம் இழந்து விடுவான். அந்த வேஸ்டரோ ஊரார் உழைப்பில் இமயம் போல வளர்ந்து விடுவான். வேஸ்டர்களுக்கு போஸ்டர் ஒட்டுகிறவன் தன்னிடம் இருப்பதையெல்லாம் இழந்து விடுவான். அந்த வேஸ்டரோ ஊரார் உழைப்பில் இமயம் போல வளர்ந்து விடுவான். இந்த நயவஞ்சகன் உன்னிடம் இருப்பதையெல்லாம் உரிவான். இந்த நயவஞ்சகன் உன்னிடம் இருப்பதையெல்லாம் உரிவான். உன்னிடம் எதுவும் இல்லாத போது உன்னை தூக்கி எறிவான்.
உனக்கு மனக்கவலை இருந்தால் வேளை நகருக்கு செல்லு. உனக்கு மனக்கவலை இருந்தால் வேளை நகருக்கு செல்லு. உன் மனக்கவலையை அந்த வேத நாயகியிடம் சொல்லு. உனக்கு மனக்கவலை இருந்தால் வேளை நகருக்கு செல்லு. உன் மனக்கவலையை அந்த வேத நாயகியிடம் சொல்லு. மாதா உனக்கு புத்தி தருவார். மாதா உனக்கு புத்தி தருவார். நீயும் வாழ்வில் வெற்றி பெறுவாய். மாதா உனக்கு புத்தி தருவார். நீயும் வாழ்வில் வெற்றி பெறுவாய்.